இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அண்மை செய்தி, பாம்பனில் கட்டப்பட்ட புதிய பாலம் தரமற்ற முறையில் இருப்பதாக எழுந்த புகாருக்கு தெற்கு ரயில்வே விளக்கம் அளித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நாகராஜன் இணைகிறார். நாகராஜன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். பாம்பன் பாலம் தரமற்ற முறையில கட்டப்பட்டிருப்பதாக எழுந்திருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுக்கு விளக்கம் அளித்திருக்கக்கூடிய தெற்கு ரயில்வே ஒரு அறிக்கை, விளக்கமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது சர்வதேச ஆலோசகர்கள் மூலமா வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாலம் RDSO வடிவமைப்பு பரிசோதிக்கிறதுக்காக தொழில்நுட்ப வரம்புகள் இருக்கிறதா வந்து ரயில்வே நிர்வாகம் வந்து கணிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் இந்த வடிவமைப்பு மும்பை ஐஐடியினால கூடுதலா பரிசோதனை செய்யறதுக்காக முடிவு செய்யப்பட்டதாகவும், இதுல இரு மடங்கு பரிசோதனைகளுக்கு பின்னாடி அந்த பாலத்தினுடைய வடிவமைப்பு தெற்கு ரயில்வேவால அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்க வந்து அதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதனால இந்த பாலம் சர்வதேச, அதாவது முக்கியமா பிரபலமான சர்வதேச ஆலோசனையுடைய வடிவமைப்பினுடைய அடிப்படையில நாட்டினுடைய முக்கியமான ரெண்டு நிறுவனங்களாக பரிசோதிக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு வந்து IIT Madras and IIT Mumbai ரெண்டு பேருக்குனால. குறிப்பா ஐஐடி மெட்ராஸால பரிசோதிக்கப்பட்டு இந்த பாலம் வந்து வடிவமைக்கப்பட்டு அதனுடைய கட்டுமான பணிகள் அந்த செயல்பாடுகள்லாம் நிறைவேற்றப்பட்டாலும், இரண்டாவது பரிசோதனைக்காக ஐஐடி மும்பையும் வந்து இதுல தலையீடு வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. குறிப்பா அந்த பாம்பன் பாலம் 2.5 கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட பாலம், 72 நீளத்துல மீட்டர் நீளத்துல இருக்கக்கூடிய ஒரு லிப்ட் ஸ்பேனோட இந்த பாலம் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா இந்த பாலத்தினுடைய எஃகு வடிவமைப்பு அப்படிங்கிறது டிப்சா அப்படிங்கிற ஒரு சர்வதேச ஆலோசகராக செய்யப்பட்டிருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யூரோப்பியா மற்றும் இந்தியாவினுடைய அடிப்படையில தான் வந்து வடிவமைக்கப்பட்டக்கூடிய இந்த பாலம் வந்து சென்னை ஐஐடியோல தான் முன்னாடி வந்து பரிசோதிக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் இதோடைய உறுதித்தன்மை மற்றும் கட்டுமானத்தை வந்து இன்னும் மேலும் பரிசோதிப்பதற்காக தான் மும்பை ஐஐடி வந்து இதுல வந்து உட்படுத்தப்பட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில இதனுடைய முக்கிய அம்சங்களையும் அவங்க வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. RDSO வடிவமைப்புல இருக்கக்கூடிய மாற்றங்கள் உள்ளூர் தேவைகளுக்கு ஏற்ற, குறிப்பா இந்தியாவினுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி ஐஐடி மெட்ராஸ் மற்றும் ஐஐடி மும்பையால பரிசோதிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் தான் தெற்கு ரயில்வேவால இது கட்டலாம், இந்த மாதிரியான ஒரு கட்டுமான பணிகளை மேற்கொண்டு இதை வந்து உறுதித்தன்மையோட கட்டலாம் சொல்லி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்டது அடுத்ததே வந்து இதை கட்டப்பட்டிருக்காங்க. அப்ப குறிப்பா அவங்க மென்ஷன் பண்றது என்னன்னா, ஐஐடி மெட்ராஸினுடைய தர மதிப்பீடு, அது மட்டும் இல்லாம ஐஐடி மும்பையினுடைய இரண்டாவது தர மதிப்பீட்டினுடைய அடிப்படையில தான் தெற்கு ரயில்வே இந்த பாலத்தை கட்டுவதற்கான அங்கீகாரத்தை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இதனுடைய வெல்டிங் அந்த விஷயம்லாம் பாக்குறப்ப முக்கியமான வெல்டிங் பணிகள் வந்து 100% ஸ்பேஸ் அரே அல்ட்ராசானிக் டெஸ்டிங் மூலம். அல்ட்ராசானிக் டெஸ்டிங் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு கம்பி, அதாவது அதை பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு எஃகுலையுமே மைன்யூட் கிராக் இருந்தா கூட அந்த அல்ட்ராசானிக் டெஸ்ட் மூலியமா தெரிய வந்துடும். அது மூலமா எல்இடி பரிசோதனை செய்யப்படுதான் அந்த கம்பிகளே வந்து உறுதித்தன்மையா இருக்கான்னு பார்த்து தான் அந்த இதுக்கு வந்து உட்படுத்துவாங்க, கட்டுமான பணிகளுக்கு உட்படுத்துவாங்க. அந்த அல்ட்ராசானிக் டெஸ்ட் மூலியமா பரிசோதிக்கப்பட்டு தான் கடைசியில திருச்சி வெல்டிங் ஆராய்ச்சி மூலியமா இது உறுதித்தன்மையை பார்த்துட்டு தான் இந்த பாலம் கட்டுவதற்கான அந்த வெல்டிங் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாகவும் தெற்கு ரயில்வே விளக்கம் அளித்திருக்கிறாங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.